நீ கும்பிடுற ஆத்தா உன்னை கைவிட மாட்டா. அவளை நீ கெட்டியா புடிச்சுக்கோ.
உனக்கு கஷ்டத்தையே கொடுக்கறேன்னு கவலைப்படாத கண்ணு. உன்னை பெரிய பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம். உன் கூட பழகுறவங்க எல்லாருமே உன்னை அவங்கவுங்க தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பண்ற பெரிய பெரிய தவறுகளை கூட உன் மேல பழி சுமத்த பாக்குறாங்க. நீ இன்னும் சிறு பிள்ளையாவே இருக்கிறதுனால நீ பண்ற சின்ன விளையாட்டுத்தனத்தை கூட அவங்க விபரீதமா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க, உங்ககிட்ட எப்படி பழகுறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காகத்தான்.
நீ கும்பிடுற ஆத்தா உன்னை கைவிட மாட்டா. அவளை நீ கெட்டியா புடிச்சுக்கோ.
உனக்கு கஷ்டத்தையே கொடுக்கறேன்னு கவலைப்படாத கண்ணு. உன்னை பெரிய பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம். உன் கூட பழகுறவங்க எல்லாருமே உன்னை அவங்கவுங்க தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பண்ற பெரிய பெரிய தவறுகளை கூட உன் மேல பழி சுமத்த பாக்குறாங்க. நீ இன்னும் சிறு பிள்ளையாவே இருக்கிறதுனால நீ பண்ற